பிரதமர் மோடிக்கும் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்திக்கும் இடையே உள்ள தலைமைத்துவ வேறுபாட்டை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பகிர்ந்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்ட அவர், அமெரிக்க அதிபர் டிரம்ப் கொடுக்கும் அழுத்தத்திற்கு மோடி பணிந்து சரணடைந்து விட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தாலே பாஜக ஆர் எஸ் எஸ் காரர்கள் பயந்து ஓடிவிடுவார்கள் என அவர் விமர்சித்தார். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான போரில் ஏழாவது கடற்படை வந்தது, ஆயுதங்கள் வந்தன, ஒரு விமானம் தாங்கி கப்பல் வந்தது. அதை அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி நான் செய்ய வேண்டியதை செய்வேன் என துணிச்சலாக எதிர்கொண்டதாக அவர் நினைவு கூர்ந்தார். இப்போதைய பிரதமர் மோடிக்கும் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்திக்கும் இடையிலான வித்தியாசம் இதுதான் என அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே பொங்கல் பண்டிகைக்கு பிறகு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தமிழகத்திற்கு வருகை தரவிருப்பதாகவும், ஜனவரி பதினெட்டு முதல் பிப்ரவரி மூன்று வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜனவரி இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்திற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.